கேவின் மற்றும் ரேகா இருவரும் காதலின் ஒரு அழகான கதையின் முக்கிய பாத்திரங்களாக தங்கள் வாழ்க்கையில் நெடுந்தொடர் பயணத்தை தொடங்கினர். திருமணத்தின் தொடக்க நாட்களில் காதல் ஒரு மின்னலாகத் திகழ்ந்தது. ஆனால் காலம் பறந்து சென்றதுடன் வாழ்க்கையின் சவால்களும் பொது பொறுப்புகளும் அவர்களைக் கூட சில நேரங்களில் பிரித்துக் காட்டின. ஒரு சுடர்கதிர் மழலின் மெல்லிய பொழுதில் இருவரும் தங்கள் பழைய புகைப்பட ஆல்பத்தில் நினைவுகளின் ஓவியங்களை ரசிக்க நேரம் கொண்டனர். கேவின் அவர்களின் திருமண நாள் படங்களைப் பார்த்து, இந்த நாள் எனக்கு இன்னும் எப்போதும் புதியது போல இருக்கிறது என்றான். ரேகா நெஞ்சில் அன்பின் ஊற்றலை உணர்ந்து, நாம் காலத்தை தாண்டி எங்கள் காதலை மீண்டும் புதுப்பிக்க வேண்டும் என்று சொன்னாள். அந்த இரவின் நேரத்தில் அவர்கள் இருவரும் தங்கள் மனதில் மறைந்த பழைய கனவுகளை மீண்டும் உயிர்ப்பிக்க உறுதியான முத்தங்களை பகிர்ந்தனர். கேவின் மென்மையான குரலில், நம் வாழ்க்கையில் எழுந்துள்ள எல்லா சவால்களும் நம் காதலை இன்னும் வலிமையாக்கும் அத்தியாயங்களாய் உள்ளது. ரேகா உற்சாகமாய், கடந்த காலத்தின் நினைவுகள் இன்றைய இன்பத்தின் அத்தியாயத்தை எழுத உதவும். நம் காதல் எப்போதும் இவ்வாறு இனிமையாகத் தொடர வேண்டும். அந்த கண்ணோட்டத்தில் அவர்கள் இருவரும் தங்களின் குடும்பம், வேலை, பிள்ளைகள், நண்பர்கள் என்ற வாழ்க்கை எல்லாவற்றையும் கடந்து மறுபடியும் காதலின் ஒளியில் ஒருங்கிணைந்தனர். குடும்பத்தின் பொறுப்புகள், தினசரி பிரச்சினைகள் சில நேரங்களில் ஒரு சிறிய வித்தியாசங்களை உருவாக்கினாலும் அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒன்றோடொன்று பேசிக்கொண்டு பரஸ்பரம் புரிந்து அன்பை வளர்த்துக் கொண்டனர். ஒரு சூரிய உதயத்தின் மெல்லிய வெளிச்சத்தில் கேவின் மற்றும் ரேகா வீட்டின் புறமேற் தோட்டத்தில் ஓய்வு நேரத்தை கழித்து சிறிய கவிதைகளை பகிர்ந்தனர். கேவின், இந்த தோட்டத்தின் மலர்களைப் போல நம் உறவும் பரவசம் கொண்டது என்றான். ரேகா, நம் காதல் என்றதே வாழ்க்கையின் அழகை நமக்கு காட்டும் ஒளி என்றாள். அந்த முறை அவர்களது உறவின் மீதான பார்வை சின்ன சின்ன நிமிடங்களில் கூட ஆழமான அன்பை உருவாக்கியது. இருவரும் தங்கள் குடும்பத்தின் நட்பு, நலம் மற்றும் ஒருவருக்கொருவர் பொறுப்புகளை மறந்து நமது உறவின் இனிமையை மறுபடியும் காணும் புதிய தொடக்கத்தை அனுபவித்தனர். காலம் ஓடிய போதிலும் கேவின் மற்றும் ரேகாவின் காதல் வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பத்திலும் புதுமையான கதை போல திகழ்ந்து குடும்பத்தின் உறவின் உண்மையான அழகை காண்பித்தது. அவைகளின் காதல் ஒரு இனிமையான இசை போல் தினமும் மனதில் ஓங்கி எல்லா சவால்களையும் மீறி உறவின் அர்த்தத்தை மீண்டும் மீண்டும் உணர்த்தியது. இவ்வாறு தங்கள் வாழ்க்கையின் வெவ்வேறு அத்தியாயங்களையும் கடந்து வந்த பாதையையும் ஒவ்வொரு நாளும் உறவின் இனிமையை உணர்த்தும் ஒரு காதல் கதை கேவின் மற்றும் ரேகாவின் இதயங்களில் என்றும் நீடித்தது.